ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தவங்க அறுபதாயிரத்துக்கு ஏதாவது காம்போ ஆஃபர் கேட்டாங்க. ஸோ அறுபதாயிரத்துக்கு என்ன, அதை விட கம்மியாக கார்த்திகை மாதம் காம்போ ஆஃபராக ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுத்துருக்கேன். அப்படி எப்படி என்னென்ன வருதுன்னு பாருங்க. மகாகனி குயின் சைஸ் கட்டில் ஒன்று கொடுத்து, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் மேட்ரஸ் ஒன்று கொடுத்து, அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பில்லவும் அதுக்கு கொடுத்து, குயின் சைஸ் கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச் ஸ்டோரேஜ் ட்ரா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பொருள் வாங்கி வச்சிருப்போம், சரிங்களா? கிஃப்டாக வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பொருள் ஏதாவது ஒரு பொருளை வந்து சேஃப்டியாக வைக்கணுன்றதுக்காக இந்த கட்டிலோட சேர்த்து அட்டாச் ஸ்டோரேஜ் ட்ரா உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் அடிஷ்னலாக இருக்க எந்த ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் வேணாலும் எந்த ப்ராடக்ட் வேணாலும் இதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த அட்டாச் ஸ்டோரேஜ் ட்ரா ஒன்று கொடுத்து ஏன் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த கட்டிலோட பெட்செட் ஒன்று கொடுக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபோன் சார்ஜ் போடுறதா இருக்கட்டும், இல்லை ஃபோன் ஏதாவது வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பெட்செட் டேபிள் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன் வச்சுக்கலாம். இதில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கர் ஒன்று கொடுத்துருப்போம். இந்த லாக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது கேஷ் வச்சுக்கலாம், இல்லை வயசானவங்களாம் வந்து மெடிசன்ஸ் போடணும், சரிங்களா? கரெக்டாக மெடிசன்ஸ் போடணும். ஸோ அந்த மெடிசன்ஸ் டேப்லெட் எல்லாமே இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பெட்செட், அதாவது சைடு பெட்செட் டேபிள் ஒன்று கொடுத்து அப்படின்னா லக்ஸரியான mahogany four seater dining table ஒன்று கொடுத்து, சீட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லக்ஸரியாக இருக்கும். அப்படியே த்ரீ டோர், அதாவது plywood three door plywood bureau ஒன்று கொடுத்து, ஸோ குவாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சுக்க வேணாம். ஸோ குவாலிட்டி எப்பவுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். குவாலிட்டினா தரமாக இருக்கும். அப்படியே த்ரீ டோர் பிளேவுட் பீரோ ஒன்று கொடுத்து, அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிள், சரிங்களா, ஸ்டூல் ஒன்று கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்ந்து அந்த ஃபைவ் சீட்டர் குஷன் சோஃபா உங்களுக்கு வந்து இந்த சோஃபாவில் பார்த்தீங்கன்னா உங்க கலர் கஸ்டமைஸோட கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மந்த் காம்போ ஆஃபர் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டோர் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய டீமே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து சேஃபாக உங்கள் வீட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்க ஸ்கிரீனில் தர நம்பர் காலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் அட்ரஸ் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது பட்ஜெட்டில் உங்களுக்கு காம்போ ஆஃபர் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, எந்தெந்த பட்ஜெட்டில் காம்போ ஆஃபர் வேணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். மறக்காம நம்ம Subashini Enterprises YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாவில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.